லட்சுமி கடாட்சம் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசிக்கு யோக காலங்களில் இந்த சனி பயிற்சியும் ஒன்று என்பது மாற்ற நீதிமான். அவர் உங்களுக்கு செய்ய போகிறது அற்பத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம் வேற அவர் பார்ப்போம். பொதுவாக மார்ச் 29, 2025 பிப்ரவரி 2, 2028 வரைக்கும் இருக்குது. இதில் கோச்சாரத்தில் அதிசாரம் பெறுவார். மீனராசியிலிருந்து அதிசாரம் மட்டும் மேசராசிக்கு வந்து திருப்பி போகக்கூடிய காலநிலை ஒன்று இருக்குது. பல மாற்றங்கள் நடக்க போகுதுங்க உங்கள் ராசி. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? இவங்க பேசுகிறது, இவங்க பேசி பேசியே நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று, ரொம்ப பணம் சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டு வாங்க முடியாது, பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாது. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அந்த ஒரு பாயிண்டில் மட்டும்தான் இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிற தொழிலில் பால் பண்ணைகள் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, மீடியா சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர், ஏன்னா மூன்றாம் இடம்லாம் உங்கள் ராசியில் இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிற சக்ஸஸ் பண்ணக்கூடிய உண்டு. இதில் லட்சுமி கடாட்சம் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசிக்கு யோக காலங்களில் இந்த சனி பயிற்சியும் ஒன்று என்பது மாற்று கருத்தல்ல. நிறைய வீடியோக்களில் சனி பயிற்சி பற்றி பேசியிருப்பாங்க, நானும் பேசியிருக்கேன். இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக எது ரைட்டு, அலங்கார வார்த்தைகள் இல்லாமல் கரெக்டாக இதான் நடக்க போகுது, இதில் கவனமாக இருந்துக்கங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பது மாற்று கருத்தல்ல. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சேனலில் நிறையா ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பின்னாடி பேசுகிறேன், அதுக்குண்டான பதிலும் கொடுக்க பார்க்குறேன். சனி பயிற்சி பொதுவாக பார்த்திங்கன்னா மிக இந்த கோள்கள் தான் பயிற்சியிலேயே ரொம்ப நாளாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வாழ்க்கையை சமநிலைப்படுத்த சனி பகவான் தேவைப்படும். ஒரு ஜட்ஜாக இருக்காங்க அப்படின்னா அவங்க அதில் சனி பகவான் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. சனி அப்போ நீதிமான், அவர் உங்களுக்கு செய்ய போகிறது அற்பத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம் வேறு அவர் பார்ப்போம். பொதுவாக மார்ச் 29, 2025 பிப்ரவரி 2, 2028 வரைக்கும் இருக்குது. இதில் கோச்சாரத்தில் அதிசாரம் பெறுவார். மீனராசியிலிருந்து அதிசாரம் மட்டும் மேசராசிக்கு வந்து திருப்பி போகக்கூடிய காலநிலை ஒன்று இருக்குது. பல மாற்றங்கள் நடக்க போகுதுங்க உங்கள் ராசிக்கு. திருமணம், குறிப்பாக திருமணம் என்ற விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள், அதை எப்படி உங்களுக்கு ஏற்றமாக வச்சுட்டு மைனஸை குறைக்கிறது, நிறைய ப்ராஜெக்ட் இது சம்மந்தப்பட்ட நிறைய பண விஷயத்தில் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. வேலை மாறுதல்கள், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், அதை எப்படி கொண்டு வர்றது, உறவுகள் ரீதியாக அனுசரித்து போகிறது, உறவுகள் உங்களை டிபெண்ட் பண்ணி வர போகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது நிறைய உறவுகள் வர போகிறாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன இந்த தொழிலில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னு ஒன்றுன்னா தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். உறுதியாக உங்களுக்கு பயன்படும். ரைட். இதில் ரிஷபராசின்னு சொன்னாலே வசீகரிக்கக்கூடிய தன்மையுடைய ராசிங்க. ஈஸியாக பேச்சு இதுலேயோ மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. கலை உணர்வுகள் இருக்கும். இவங்க ஒரு பொருளை கிஃப்ட்டை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிஃப்ட் எப்படி இருக்குன்னா டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அது பிடிச்சிருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருளாகவும் இருக்கும், ஒரு பயனுள்ள தகவலாகவும் இருக்குது என்பது மாற்றுக்கிறது. அந்தளவுக்கு செலக்டிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு மொழி வன்மை ஜாஸ்தியாக இருக்கும். பேச்சில் இவங்க எந்த லாங்குவேஜில் இருக்காங்களோ அந்த லாங்குவேஜை ஒரு விகடகவியாக பேசுகிறது, மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணி பேசுகிறது. இவங்களை சுற்றி ஒரு பெண் ரசிகர்கள் இருப்பாங்க. இது பெண்ணாகவே இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு ரசிகர்கள், பெண் ரசிகர்கள் இருப்பாங்க. மற்றவரை கவர்ந்திழுக்கக்கூடியது. இவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் துணி வியாபாரம் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைலு இல்லை அந்த பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்க ஏதோ ஒன்று வந்துடுவாங்க. ஆமாம் சார் வீட்டு பக்கத்தில் இருக்காங்கன்னு. இல்லைன்னா ஆடு மாடு அந்த மாதிரி தன்மை வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் அங்கே அடிக்கடி வராங்கங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? இவங்க பேசுகிறது, இவங்க பேசி பேசியே நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று, ரொம்ப பணம் சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டு வாங்க முடியாது. பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாது. பணம் கொடுக்கல் வாங்கலாம் கவனமாக இருக்கணும். அந்த ஒரு பாயிண்டில் மட்டும்தான் இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் கடன் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டால் உடனே கடன் கொடுத்துருவாங்க. ஆனால் வேணுமான்னு பார்க்கணும். கிரெடிட் கார்டை பயன்படுத்தக்கூடாத ராசி, கிரெடிட் கார்டு வேணான்னு தவிர்க்கணும்னு சொல்கிற ராசியில் ரிஷபராசி ஒன்று. உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அற்புதத்தை பார்ப்போம். பொதுவாக சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11க்கு சஞ்சாரம் செய்யப்படுறார். உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி ஆகும். எப்பவுமே சனி பகவான் இந்த ராசிக்கு யோகத்தை கொடுப்பார். ஒரு ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் தான் எப்படி தான் மீண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லுவோம். நாங்கள் ரிஷபராசி ரிஷபராகம் வந்தான்னு சொல்லுவோம். சார் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க சார். சார் அவர் சொல்லுவார், அவ்வளோ கடன் இருக்குது, அவ்வளோ பிரச்சனையும் இருக்குது, பிரச்சனை கண்டிப்பாக நடந்துடும். திருமணத்தை பற்றிலாம் கேட்பாங்க, சார் திருமணம் ஆகுமா? கண்டிப்பாக நடந்துடும். ஏன் எப்படின்னா 9 10 ஒரே சனி. சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க நிலையில் வந்துட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த யோகம் இல்லை, உங்களுக்கு ஒருத்தருக்கு தான் தர்ம கர்மாதிபதி யோகம் இயற்கையாகவே பெற்றவங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகங்கள் சம்மந்தப்பட்டது, கோயில் சம்மந்தப்பட்டது, உணவு தானம் கொடுக்கல விருப்பமுடைய ராசிகள். ரைட். சனி 11ல் சஞ்சாரம் செய்கிறார். இது மட்டுமா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இது அவர் எட்டுக்குரியவர். பொதுவாக இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக பெரும் முன்னேற்றம், லாபங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகப் போகிறது. பணம் கையிருப்பு இருக்கும். பார்த்திங்கன்னா சார் கையில் எப்படி வந்ததுனே தெரில, வந்துகிட்டே இருக்குது, ஆனால் இது பயமாக இருக்குது அப்படின்னு தோணும். அப்போ பணம் பொருளாதார ரீதியாக பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். கையில் காசு இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பயன் பண்ணிக்கங்க. சொகுசு சம்மந்தப்பட்டதில் வாங்க மனசுகள் துடிக்கும். அதில் தேவை என்றால் தேவையா ஆசையான்னு பாருங்கள். தேவைன்னா பயன்படுத்துங்க, ஆசைனா தவிர்த்துருங்க. ஆக மொத்தம் இந்த இதில் லட்சுமி கடாட்சமான இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு மாற்று கருத்தில். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் என்ற 10க்குரியன் 11 வந்திருக்காரு. தொழில் என்ற இடத்துல விருத்தி அடையக்கூடியது, தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களை பற்றி மற்றவங்க வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய பப்ளிசிட்டி கிடைக்க போகுது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுலேயே புது புது நபர்கள், வெளிநாடாக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், புது புது கிளைண்ட் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் என்னென்னா எங்களுக்கு இந்த டீலிங் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும் சார். இப்போ தோணும் சார், பிஸ்னஸ் வருது, ஃபாரினில் பேசுகிறாங்க, ஜெயிச்சிட முடியுமா, ரிஸ்க் எடுக்கிறேன் சார், எனக்கு சக்திக்கு மிஞ்சி ரிஸ்க்குன்னு தோணும். அப்போது ஒரு ஜோதிடர் நல்ல ஆலோசனை பார்த்துட்டு உண்மையாகவே அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து இதாக இருக்கா, கூட்டு சம்மந்தப்பட்டதை போடலாமா, இல்லை தனித்தனியாக பண்ணிக்கலாமா, உங்கள் பெயராக உங்கள் குடும்ப உறவுகள் ஏதோ ஒரு பேரில் போட்டு பண்ணலாமா, அப்போ எது பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த வகையில் பண்ணால் நல்லாயிருக்கும், குறிப்பிட்ட எந்த நாள் நட்சத்திரத்தில் பண்ணால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். ஆக மொத்தம் கொஞ்சம் கவனமாக செய்யக்கூடிய விஷயம்தான். ஆனால் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு மேலே மென்மை உண்டு. அதில் கடையை விருத்தி பண்ணுறது ஒரே நேரத்தில் ரெண்டு, இவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை, ஒரு கடை ஆரம்பித்து நல்லா போயிட்டுருக்கும், வேற ஒரு கடை வரும், ஆனால் அது வேறு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கும். இது ஒரு தொழில், அது ஒரு தொழில், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஆக மொத்தம் பிஸ்னஸ் என்ற விஷயத்தில் மேலே மேலே டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு. இதில் பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா இதில் வேலையாட்கள் தான் ரொம்ப முக்கியம், அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. இன்னும் குறிப்பிட்ட தொழில் பற்றி பேசுகிறேன். ரைட். இப்போ வேலை என்ற விஷயத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி உங்கள் ராசி அதிபதியே. அப்போ வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் சில மாதங்கள் உச்சமாக இருக்கும், இடங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உங்கள் 6ஆம் இடத்தை சனி பார்க்கல, ஆனால் குரு பார்க்குறார். சனி பார்த்தா கொஞ்சம் குறைக்கணும் பலனை, குரு பார்க்குறார் இல்லையா, பலன்னு சொன்னோம். வேலை என்ற இடத்துல நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு, அடுத்த படிநிலைக்கு போகக்கூடியது. இப்போ உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் வேலை வருதுங்க. உங்களுக்கும் மேலதிகாரிகளும் நல்ல தொடர்பு இருக்கும், கூட சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா அனுசரித்து போகக்கூடியது, உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட ஒரு சில ஒர்க்கை கொடுத்துட்டு நேர்த்தியாக வாங்கி கரெக்டாக அசம்பிள் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். அப்போ இந்த வேலை என்ற விஷயத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. இதில் நிறைய பொறுப்புகள் எடுக்க வேண்டியிருக்கும், நிறைய வேலைகள் எடுத்தாலும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. இதில் சில பயணங்கள் இருக்கும், தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும். இன்றைய கால சூழ்நிலை பார்க்கும்போது வெளிநாட்டு பயணமான ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் 2.5 வருஷம் இருக்கு இல்லையா, அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் இருக்குது, அதன் மூலம் ஆதாயம் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு, பணம் கையிருப்பாக இருக்கும், சம்பளமே உயரப்போகுது. இதில் பொறுப்புகளில் வேலை செஞ்சிட்ருக்கும்போதே சைடில் என்ன பண்ணணும்னா இன்னொரு ப்ராஜெக்ட், இன்னொரு நிர்வாகத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்புகள் வரும். ஆக கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க என்பது மாற்றுக்கருத்தில் உயர் பதவி பார்ப்போம். முதல்ல வாழ்த்துக்கள். இப்போ இதில் என்னென்னா, திடீர்னு சார் இந்த கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனி கூப்பிட்றாங்க, நான் போகலாமா? இப்போ ஆஃபர் அப்படி தான் வரும். சார் இப்போ ஆல்ரெடி இந்த கம்பெனி நல்லா தான் இருக்குது, வேற ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறேன், கிடைக்கிற மாதிரி இருக்கேன், போகலாமா? அப்போ அந்த வேலை வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டில் இந்தியாவில் வந்து சொந்த தொழில் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மாறுதல் மட்டும் ஏற்படும். அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கும், உங்களுக்கு உறுதியாக நல்லா இருக்குது. ரைட். இப்போ நம்ம பேச போகிறது பார்த்திங்கன்னா திருமணம். சார் திருமணம் சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்கு போன வருடங்கள் நடந்துருச்சு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்போ சார் திருமணம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தவறிடுச்சு சார், ஏன் சார் எங்கள் 7ஆம் இடத்த குருபார்வை பார்த்தும் தவறுச்சு. அப்போ 7 ஏன்னா போன வருடம் பார்த்திங்கன்னா 6 மாதம் பக்கம் ஏழாம் அதிபதி வலு குன்றி இருந்தார். இப்போ பார்க்கும்போது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக பார்த்து பரிகாரம் கரெக்டாக கொடுத்துருக்கணும். நிறைய பேர் நிறைய ஜோதிடர்கள் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலர் தவறிட்டாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தான் இதுனா அதுக்குண்டான பரிகாரம் உண்டு. இப்போ திருமணம் தடையேற்பட்டவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வக்ரம் பெறும் காலத்தில் திருமண யோகங்கள் இருப்பதால் திருமணத்துக்குண்டான சாத்தியக்கூறுகளுக்கு உண்டான முயற்சிகள் செய்யுங்க. குறிப்பாக இதில் என்ன செய்ய பார்க்கணும்னா, திருமணத்துக்கு ஏதாவது ஜாதக ரீதியாக ஏதாவது பரிகாரங்கள் தேவையா அப்படின்னா அந்த பரிகாரங்கள் செஞ்சுட்டு பார்க்கணும். இப்போ திருமணம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று கவனிக்கணும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து உறுதிப்படுத்த வேண்டாம். நட்சத்திர பொருத்தம் பார்த்தா கூட அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது கட்ட ரீதியான பொருத்தம், கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது, ஏழாம் இடத்தின் வலு என்ன, குழந்தை பாக்கியம் உண்டா, அந்யூன்யம் உண்டா, திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி இருக்கா, இந்த திருமணம் எந்த ஊரில் வைக்கணும், வரனின் ஆண் வீட்லையா பெண் வீட்லையா, கோயில்லையா இல்லை மண்டபத்துலையா, இந்த மாதிரி நாள் கிழமைகள் எப்படி சூஸ் பண்ணுறது மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. திருமணத்தை ரொம்ப கவனமாக கையாளுங்க. பொருளாதாரம் இழந்தால் கூட மீட்டர்லாம், திருமணத்தை கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. சொத்து சுகங்கள், பொதுவாக உங்களுக்கு சொத்து சுகங்கள் பார்த்திங்கன்னா இப்போ தான் மனசு தோண்டிருக்கேன், சார் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும் சார், ஒரு வாடகை வருமானம் வரணும் சார் அப்படின்னு தோண்டிகிட்டே இருக்கும். வீடு இடம் இல்லாதவங்க கடனில் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட மைண்டில் தோணும், இப்படியாவதுங்க எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணுங்க. ஆக மொத்தம் சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய கால சூழ்நிலை வந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் தானாக அமையும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. கையில் காசு இல்லைனா டக்குன்னு அமைஞ்சு தோணும், சார் நினைக்கவே இல்லை அமைஞ்சது, அரசு உதவி கிடைக்கும், அதுதான் இங்கே ஆச்சரியம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டு இது கிடச்சதுன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு பொருளாதாரம் மற்றவரின் உதவியால் பணம் கிடைத்து பொருளாதார ரீதியாக விருத்தி ஆகக்கூடிய அம்சம் உண்டு. அதன் மூலம் இடம், வீடு, சொத்து வாங்க உண்டு. நிறைய பேர்த்துக்கு இப்போ தோப்பு வாங்குற ஆசை வரும். சார் தோப்பு வாங்குகிறோம், விவசாய நிலையம் வாங்குகிறோம், ஆடு மாடு பண்ணைகள் வைக்கணும்னு ஆசைப்படுது, பிஸ்னஸ்க்கு இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இதுக்கு போகணும் அப்படின்னு சிந்தனைகள் வருகிறது இந்த ரிஷபராசிக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ சொல்கிற தொழிலில் பால் பண்ணைகள் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, மீடியா சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர், ஏன்னா மூன்றாம் இடம்லாம் உங்கள் ராசியில் இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிற சக்ஸஸ் பண்ணக்கூடிய உண்டு. இதில் அரசியல், சினிமா சம்மந்தப்பட்டது, நிறைய பேருக்கு ஸ்போர்ட்ஸ் ஆர்வமாக இருக்கும். இத்தனை துறை இருக்கிறவங்களுக்கு நான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற கால சூழ்நிலை வந்தாச்சு. இதில் ஜட்ஜ், அதாவது சர்வீஸ் செக்டர் ஜட்ஜாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், இவங்களுக்கு ஒரு யோக பலன், இவங்களுக்கெல்லாம் டெவலப் ஆகிற ஸ்டேஜ் வந்திருக்கு. ஆக மொத்தம் இத்தனை துறையில் இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சியாக இருக்கும். சொத்து சுகங்கள் சேர்க்க உண்டு, வண்டி வாகனங்கள் இருக்குது, ஒரு கம்பீரம், ஒரு பிரமிப்பு நடக்கக்கூடிய கால சூழ்நிலை வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆக மொத்தம் முதல்ல வாழ்த்துக்கள்னு சொல்லிடலாம். குலதெய்வ கோயில் உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல பார்த்திங்கன்னா கேது பகவான் இருந்ததை இப்போ விலகியிருக்காரு. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் பார்க்குறார். அஞ்சில் சனி பார்க்கும் பொழுது குலதெய்வ கோயில்கள் அனுகிரகம் அடிக்கடி போயிட்டு வரணும். கடவுள் அழைக்குதுன்னு சொல்லலாம். அங்கே ஒரு கட்டண திருப்பணிகளாக இருக்கலாம், கோயில் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு வேலையாக இருக்கும், அதுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். இஷ்ட தெய்வமோ குலதெய்வத்தோ கெட்டியாக பிடிச்சிக்கணும். இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரமே. அது இன்னும் மற்ற பரிகாரங்களுக்கு அதை பற்றி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பார்ப்போம். இப்போ உடல்நிலை பற்றி பார்ப்போம். அதுக்கு முக்கிய குறிப்பாக இந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்னா உணவு ஹேபிட் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதிகமாக சாப்பிட்ற மாதிரி தோணுது, உடல் எடை அதிகரிக்குது அப்படின்னு தோணும். இப்போ என்னென்னா சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும்போது அடிக்கடி வெளியே போய் சாப்பிட்றது அந்த மாதிரி, அது இது லாங் டேர்முக்கு நல்லதில்லை. அப்போ உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. உணவு பழக்க வழக்கங்களை மாறுதல் பண்ணுங்கள். சுகர் சம்மந்தப்பட்ட சுகர் வர வாய்ப்பு இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு. சுகர் அப்புறம் ப்ரெஷர், இந்த ரெண்டு விஷயத்தில் கவனமாக கையாள வேண்டியிருக்கு. நிறைய வயதானவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுகர் பிரச்சனையில் ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஹார்மோன் லெவல் ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிற பாயிண்ட்லாம் சொல்லுவாங்க. இது லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக பார்த்தா எந்த ஹாஸ்பிட்டல் போகலாம், எப்படி போனால் க்யூர் ஆகும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். ஆக மொத்தம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செய்யணும். மற்றதெல்லாம் நல்லாயிருக்கு. அப்போ உடல்நிலைங்கிறது இறைவன் அதை அதுதான் கொஞ்சம் கண்ட்ரோலாக வைக்கிறார். அப்போ சொன்னேன் இல்லையா, உள்ளதே உள்ளதாக சொல்ல போகிறோம்னு. இப்போ உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல பயணிக்கிறார், அப்புறம் 3க்கு பயணிக்கிறார். ஸோ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அதெல்லாம் ஆதாயம் உண்டு. இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கனால நீங்கள் அதுக்குண்டான படிநிலைகள் எடுக்க ஆரம்பிக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு 11ஆம் அதிபதியே 2இல், அப்புறம் லாபங்கள் இரட்டிப்பாகும். 3இல் பயணிக்கும் பொழுது 11 3 அப்படின்னாலே என்ன சொன்னால் சில தூரம் பயணங்கள் செஞ்சு அதன் மூலம் லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. விளம்பரம் செய்ய லாபம். அப்போ நிறைய பேர்த்துக்கு நான் பப்ளிசிட்டி கொடுங்க, விளம்பரங்கள் கொடுங்க, இந்த மீடியாவில் பேசுங்க. ஒரு தொழிலதிபர் வந்திருந்தார், அவர்கிட்ட சொல்லும்போது சார் மீடியாவில் பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட சேனல்லாம் பேசுங்க சார். சார் நம்ம தொழில் இந்த மாதிரி தொழில் எப்படி சார் செட் ஆகும்? கண்டிப்பாக செட் ஆகும், நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்கேன். அப்போ கண்டிப்பாக அது பண்ணதுக்கப்புறம் அடுத்த இந்த ரிஷபராசிக்காரன் அந்த அப்டேட் பண்ணுறேன், சில மாதங்களில் அப்டேட் பண்ணுறேன். ஆக மொத்தம் என்னென்னா உங்களுக்கு விளம்பரத்தின் மூலம் ஆதாயங்கள் உண்டு. வேலையாட்கள் சம்மந்தப்பட்டு செட் ஆவாங்க. இப்போ பிரச்சனையாக அதுதான். பொதுவாக சிசிடி தகவல் நுட்ப தொழில்கள் அது ஆதாயம் உண்டு. ரைட். தூக்கம், இதில் ஏன் தூக்கத்தை பற்றி பேசுகிறேன்னா, தூக்கம் தான் உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறனால தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அடிக்கடி பயணம் இருக்குது சார், குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் தூக்கம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது இப்படி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் இந்த டேப்லெட் சாப்பிட்றேன் அதனால் ரொம்ப நேரம் தூங்குற மாதிரி இருக்குது, டக்குன்னு போக முடியல. அப்போ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமே அனுபவிக்கக்கூடிய இருக்குது இந்த ரிஷபராசியாக இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை கவனம் செலுத்துங்க. இப்போ என்ன கடவுள் வழிபாடு செஞ்சால் இவங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி அடையும். ஜென்ரலாக நம்ம வீட்டு அருகில் இருக்கிற கடவுள் வழிபாடும் கொடுக்குறேன், ஒரு குறிப்பிட்ட மந்திரமும் கொடுக்குறேன், அதையும் பயன்படுத்துங்க. பொதுவாக நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அடிக்கடி தன்வந்திரி மந்திரம் பயன்படுத்தி, தன்வந்திரி சம்மந்தப்பட்டதும் உடல் நிலையில் இம்ப்ரூவ்மெண்ட் வருகிற கால சூழ்நிலை உண்டு. அதில் டெவலப் ஆகிறதுக்கு தன்வந்திரி கோயில், தன்வந்திரி மந்திரங்கள் பயன்படுத்துங்க. அடிக்கடி போகர், அகத்தியர் சம்மந்தப்பட்ட ஒரு கதைகளோ அதுக்குண்டான வழிபாடுகள் பண்ணிக்கங்க. ஏன்னா உடல் உபாதைகள் விலக இவர் தேவை. இப்போ பொருளாதார ரீதியாக மன மகிழ்ச்சிக்கு கொடுக்கக்கூடியது லக்ஷ்மி குபேர மந்திரம், அதை கேட்கலாம். கனகதாரா மந்திரங்கள் கேட்கலாம்.
அப்புறம் லட்சுமி அஷ்டோத்திரம், சிவ அஷ்டோத்திரம் கேட்க சொல்லுவேன். ஏன்னா நாலாம் அதிபதி சிவனாக சூரியனாக இருக்கிறனால சிவன் வீடு, சிவ அஷ்டோத்திரம் இதெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஏன்னா ரொம்ப நம்ம சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கவனிக்க மாட்டோம். அப்போ சிவ அஷ்டோத்திரம்லாம் கேட்குவது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஆக மொத்தம் வாழ்த்துக்கள். இந்த சனி பகவானால் உங்கள் மேன்மேலும் வளர்ச்சியடைய பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.